கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். ஆராய்ந்து பார்ப்போம் என்கிறதான தலைப்பிலே வேத வசனங்களை முன்னிட்டு ஒரு சில காரியங்களை சிந்திக்க தேவன்தாமே நமக்கு உதவி செய்வாராக. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலிலே பல ஆவிக்குரிய செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல ஆராய்ச்சி கட்டுரைகள், ராஜாக்களை குறித்ததான காரியங்கள், இன்னும் பல செய்திகள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடலாம். கண்டிப்பாக லைக் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த நாட்களிலே ஒரு தேசமாக இருந்தாலும் ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் ஆராய்ச்சிக்கென்று அதிகமான பணத்தை செலவிடுகிறார்கள். நம்முடைய பார்வையிலே பல ஊதாரித்தனமான செலவுகள் கூட நடைபெறுகிறது. வேத வசனத்திற்கு அப்பாற்பட்டு வேத வசனம் எதை சொல்லுகிறதோ அதையும் தாண்டி விண்வெளிக்காக பல ஆராய்ச்சிகள் செய்யப்படுகிறது. செவ்வாய் கிரகத்திலே மனிதன் குடியேற முடியுமா? அங்கு தண்ணீர் இருக்கிறதா? விண்வெளியினுடைய அந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஆதி எங்கே இருக்கிறது பாருங்கள். பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணங்கள் அங்கே செலவிடப்படுகிறது ஆராய்ச்சி என்கிற பெயரிலே. ஒரு நிர்வாகத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த நிர்வாகத்திலே கூட R&D department என்று சொல்லுவார்கள், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அவர்களுடைய தயாரிப்பு பொருட்களை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கும் மேலும் அதை முன்னேற்றமான ஒரு பொருளாக மாற்றுவதற்கும் நவீன பொருளாக மாற்றுவதற்கும் நிறைய பணத்தை செலவிடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த ஆராய்ச்சி என்பது அன்றிலிருந்து இன்று வரைக்கும், ஆதி மனிதனிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிற ஒரு விஷயம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய விஷயத்திலேயும் இந்த ஆராய்ச்சி தேவைப்படுகிறது. இந்த ஆராய்ச்சி இல்லை என்றால் நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு உரைநிலையிலேயே உறைந்து விடுவோம், அல்லது அனலும் இல்லாத குளிரும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும். இயேசு கிறிஸ்துவானவர் யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே 5வது அதிகாரம் 39வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரம் 39வது வசனத்திலே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அப்படி நீங்கள் பார்ப்பதினாலே உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் எண்ணுகிறீர்கள். அது உண்மைதான். வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்பது அது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை வழி நடத்தும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிற காரியங்களும் அந்த வேத வசனங்கள் தான். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
இந்த வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்பதனாலே நாம் நித்திய ஜீவனை குறித்ததான அறிவை பெறுகிறோம். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியத்துக்கு நேராக நாம் நகர்ந்து செல்லுகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 17வது அதிகாரத்திலே 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17வது அதிகாரம் 11வது வசனம், அங்கே இரண்டு பட்டணத்தார் காணப்படுகிறார்கள். தெசலோனிக்கே பட்டணத்தார், பெரோயா பட்டணத்தார். இந்த இரண்டு பேரிலே யார் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த பட்டணத்தார் யாரு? பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்படி ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்பதினாலே நம்முடைய குணாதிசயங்கள் மாறுகிறது, நம்முடைய தப்பான அபிப்பிராயங்கள் மாறுகிறது. நாம் எந்தெந்த காரியங்கள் சரி என்று நினைத்திருக்கிறோமோ அவையெல்லாம் தவறாக மாறிவிடுகிறது. நாம் வேத வசனங்களை முழுமையாக நாம் படிக்கும் பொழுது நாம் சரி என்று நினைத்த நபர்கள் எல்லாம் தவறானவர்களாக நமக்கு காட்டப்படுகிறார்கள். அது சரியான திசையிலே நாம் வழிநடத்தப்படுகிறோம். நம்முடைய குணாதிசயங்கள் மாறுகிறது, நம்முடைய பாதை மாறுகிறது. நித்திய ஜீவனை நோக்கியதான பிரயாணத்திலே நாம் பிரயாணப்படுகிறோம். பெரோயா பட்டணத்தாரை போல நாம் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு, இந்த வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால் அந்த பட்டணத்தார் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் மனோவாஞ்சியாய் என்கிற அந்த ஒரு வார்த்தை கூட்டப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஆசையோடு முழு மனதோடு வசனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது வாரத்துக்கு ஒரு தடவையோ மாதத்திற்கு ஒரு தடவையோ அல்ல, தினந்தோறும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கும் பொழுதுதான் நாம் நற்குணசாலிகளாக மாற முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். 1 பேதுரு புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 10-11 நமக்கு ஒன்றிரண்டு உதாரணங்கள் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் ஆராய்ந்து பார்ப்பதற்கு முன்பாகவே பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு சில பேர் ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள். 1 பேதுரு 1வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம், உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். ஆராய்வது வேறு, கருத்தாய் ஆராய்வது வேறு, கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணுவது வேறு. இந்த ஒரு மேம்பட்ட முன்னேற்றம் அடைந்த ஒரு பர்ஃபெக்டான ஒரு காரியம்தான் கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணுவது. அப்படி என்றால் நமக்கு முன்னால நிறைய பேர் இதை செஞ்சிருக்கிறாங்க. கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணி இருக்கிறார்கள். 11வது வசனத்தில், தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள். எதை ஆராய்ந்தார்கள்? பரிசுத்த வேதாகமத்தில் அதாவது தாவீதுங்கிறது எத்தனை தடவை வருது, அல்லது சொலகுங்கிறது எத்தனை தடவை வருது, அல்லது வேற ஏதாவது சூரியன் அப்படிங்கிறது எத்தனை தடவை வருது, இது ஆராய்ச்சி அல்ல, இது வார்த்தை அகராதி. ஆனா இங்க எதை ஆராயணுமா? கிறிஸ்துக்குண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும், சபையை குறித்த, சத்தியத்தை குறித்த, நித்திய ஜீவனை குறித்த, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எது எது உபயோகமாகுமோ அவைகளை குறித்த காரியங்களை நாம் ஆராய வேண்டும். அந்த காலங்களையும் நேரங்களையும் ஆராய வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனம் எந்த காலத்திலே சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது, அந்த காரியம் நிறைவேறிவிட்டதா, இனிமேல் நிறைவேறப் போகிறதா, இப்படி வேத வசனத்தை பகுத்து காலத்தோடு சேர்த்து நாம் பகுத்து படிக்க வேண்டும். ஆராய்ச்சி என்பது அதுதான். இன்றைக்கு நிறைய பேர் பழைய ஏற்பாட்டு வசனத்தெல்லாம் புதிய ஏற்பாட்டில் சேர்த்து அப்படியே குழப்பி அவியல் மாதிரி அவங்க ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. ஆனால் புதிய உடன்படிக்கையின் அந்த உபதேசத்தை, சாரத்தை விட்டு விடுவார்கள். எது நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லுமோ, எது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறதோ கிறிஸ்து இயேசுவின் மூலம், அதை விட்டுருவாங்க. மோசேயினுடைய பிரமாணம், சனிக்கிழமை உபதேசம், இன்னும் சொல்லிட்டே போகலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காலத்தையும் நேரத்தையும் நாம் நிதானித்து அறிந்து வேத வசனங்களை கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை செய்து நாம் திட்டமும் தெளிவுமாக தெளிவு பெற வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாட்களிலே மனிதனுக்கு தேவைப்படுகிறது. ஆராய்ந்து பார்க்காமலே ஒரு பகுதியில் ஒரு பாதையில் நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா எங்கேயாவது போய் மாட்டிக்குவோம். கூகுள் மேப்பை பார்த்து தெளிந்த ஒரு பாதையில் போகிறவங்களே கூட பல சந்தர்ப்பத்தில் மாட்டிக்கிறாங்க. பல தவறான தரவுகளை நாம் அமைக்கிறோம், அல்லது வேறு ஏதாவது ஒரு மிஸ்டேக்னால என்ன ஆயிடுது, பிரச்சனைக்குரிய ஒரு விதத்தில் மாட்டிக்கிறாங்க இல்லையா? சில நேரங்களில் மரணங்கள் கூட ஏற்படுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நித்திய நித்திய காலமாக நாம் தேவனோடு வாழப்போகிறவர்கள். அப்படின்னாலும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடாது, கருத்தாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதை தினந்தோறும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வாரத்துக்கு ஒரு தடவை பைபிள் ஸ்டடி அப்படி இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் பொதுவாக உட்காந்து பைபிள் ஸ்டடி நடத்துகிறோம், நல்ல விஷயம். ஆனால் அனுதினமும் நம்ம கணவன் மனைவி பிள்ளைகளாக அமர்ந்து குடும்ப ஜெபத்தில் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கணும். இந்த 2025வது வருடத்தில் இப்படிப்பட்டதான ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். சங்கீத புஸ்தகத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வேத வசனங்களை குறித்து நிறைய எழுதியிருக்கிறார். ஒரு சில தீர்க்கதரிசிகள் இந்த வேத வசனங்களை குறித்து மிகவும் ஆழமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த வேத வசனத்தை நான் உட்கொண்டேன், அது என் எலும்புகளில் பற்றி எரிகிற அக்னியை போல இருக்கிறது. எலும்புகள்ல இருந்து எப்படா வெளியில வருவோம் அப்படின்னு அப்படியே துருத்தியில் இருக்கக்கூடிய புகை மாதிரி அது புகஞ்சு ஹை ப்ரெஷர்ல இருக்குதுங்கிறாரு ஒரு தீர்க்கதரிசி. சொல்லிக்கொண்டே போகலாம். கர்த்தருடைய வேத வசனம் தெளி தேனிலும் மதுரமாக இருக்கிறது. அது பாதைக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது.
யாரெல்லாம் அந்த வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு சரியான பாதையில நடந்தார்கள், யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஆராய்ந்து பார்க்காமல் தவறி விழுந்தார்கள், ஒரு பட்டியலை நம்மளே தயாரிக்கணும். இந்த செய்தி அடிப்படையாக வைத்து நீங்களே அந்த வேலையை செய்யுங்க, ஒரு ஆராய்ச்சியை செய்யுங்க. சும்மா ஏதோ ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு அதை ஆராய்ச்சி செய்யறதல்ல. இந்த வார்த்தை எங்கெங்கெல்லாம் வருது, கர்த்தருங்கிற வார்த்தை எத்தனை தடவை வருது, சொலகுங்கிற வார்த்தை எங்கே வருது, இன்னும் வேற என்னதெல்லாமோ சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல் அகராதியில் நம்ம நிறைய புஸ்தகங்கள் வந்துருச்சு, அதுவே போதும். ஆனால் சபையை குறித்ததான காரியம், ஏன் இத்தனை பிரிவினைகள், சபைக்கு தலைவர் யாரு, பரலோகம்னா என்ன, பரலோக ராஜ்யம்னா என்ன, இன்னும் நம்முடைய இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்தத்தை குறித்ததான காரியம். தேவன் சொல்றாரு, நான் பரிசுத்தர், அதனால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். பரிசுத்தமாவது எப்படி? இப்படி நிறைய காரியங்கள் இருக்குல்லையா? ஒவ்வொரு தலைப்பை எடுத்து அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். குடும்பத்தோடு உட்கார்ந்து ஆராய்ந்து பார்க்கணும். அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாகவே நம்ம நற்குணசாலிகளாக மாறுவோம். அடுத்ததாக நம்ம நித்திய ஜீவனுக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். அத்தேனே பட்டணத்தார் இருக்கார் இல்லைங்களா, அவங்க புதுசு புதுசாக காரியங்களை பேசுவாங்க, கேட்பாங்க. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவங்களுடைய அந்த காரியத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு தெளிவாக வேத வசனத்தை விளக்கி சொல்கிறாரு. கடைசியில் அதுலேயும் ஒரு சில பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இந்த நாட்களில் புதுசு புதுசாக தரிசனம் எனக்கு கிடைச்சிது, சொப்பனம் கிடைச்சிது, பலவிதமான வேத வசனங்களை குழப்பி ப்ரெசன்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அல்லது நம் குழம்புவதோடு இல்லாமல் நம்ம அடுத்தவங்களையும் குழப்பி இப்படி அது ஒரு தொடர் வினை போல ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போயிட்டே இருக்கும். இதனால தேவனுடைய நாமம் தூசிக்கப்படும், தேவனுடைய திட்டம் அங்கே நாசமாக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்கி விடக்கூடாது. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த வருடத்தில் நாம் அனுதினமும் வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்கு நாம் முதல் முதலாக ஒரு தீர்மானத்தை எடுப்போம். இதற்காக தேவனிடத்திலே ஜெபிப்போம், அதற்காக முயற்சி செய்வோம். குடும்பமாக அமர்ந்து உங்களுடைய கேள்விகளை நீங்கள் பதிவிடுங்கள். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே மகிமை உண்டாவதாக. ஆமேன். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை மற்றவர்களுக்கும் தயவு செய்து இந்த செய்தியை ஃபார்வர்ட் செய்து தொடர்ந்து ஆராய்ச்சியில் இடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.